சென்னையில் வண்டலூருக்கு அருகில் உள்ள Pudupakkam Veera Anjaneyar கோவிலை பற்றித்தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இத்தலத்தின் வரலாறு பார்க்கலாம். ராமர் ராவணன் யுத்தம் நடக்கும் சமயத்தில் இந்திரஜித்தின் பலம் வாய்ந்த பாணத்தால் ராமலக்ஷ்மணர்கள் மூர்ச்சையாகி போனார்கள். அவர்கள் மூர்ச்சையிலிருந்து மீண்டு வர சஞ்சீவினி மூலிகைக்காக anjaneyar சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வரும் வழியில் மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது சூரிய பகவானை பூஜை செய்வதற்காக இந்த இடத்தில் இறங்கினார். பூஜை முடிந்த பின் anjaneyar புறப்பட்டு சென்று விட்டார். அவர் கால் தடம் பதித்த மலை உச்சியில் அனுமனின் சிலையை மகான் வியாசராஜ தீர்த்தன் என்பவர் பிரதிஷ்டை செய்தார். பின்னர் திருமங்கையாழ்வார் கோவில் கட்டியதாகவும் பல்லவ மன்னர்கள் ஆலய திருப்பணிகள் செய்ததாகவும் வரலாறு கூறுகிறது. மலையடிவாரத்தில் விநாயகர் சன்னதியும் நவகிரக சன்னதியும் உள்ளது. அதன் பிறகு நூத்தி எட்டு படிகள் ஏறி சென்றால் கஜகிரி எனப்படும் குன்றின் உச்சியில் Veera Anjaneyar காட்சி தருகிறார். anjaneyar திவ்ய உருவத்தில் உடல் கிழக்கு நோக்கியும் முகம் வடக்கு நோக்கியும் வலது பாதம் தரையில் ஊன்றி இடது பாதம் பறப்பதற்கு தயாராக காலை உயர்த்தி தரையில் படாமலும் ஒரு கை பக்தர்களுக்கு அருள் பாலிக்க மறு கை இடையிலிருக்க பொலிவுடன் காட்சி தருகிறார். இந்த anjaneyar சாலகிராமத்தால் ஆனவர். எதிரே சீதாதேவி லக்ஷ்மணன் சமேதராக ராமபிரான் காட்சி தருகிறார். கோவில் பிரகாரத்தில் கருவறையைச் சுற்றிலும் ராமாயண காட்சிகள் அழகிய சித்திரங்களாக செதுக்கப்பட்டு மிளிர்கிறது. வாய்ப்பேச முடியாத குழந்தைகள் நல்ல பேச்சு திறமை பெற்றவர்களாக விளங்க இந்த ஆலயத்தில் கோவில் மணி கட்டி வழிபட்டால் கோவில் மணியின் கணீர் சத்தம் போல் குழந்தைகளும் பேசுவார்கள் என்பது நம்பிக்கை. அதேபோல் அமாவாசை நாளில் புதுச்செங்கலில் ராம் ராம் என்று எழுதி தலையில் வைத்து படியேறி ஆஞ்சநேயரை வழிபட்டால் கூடிய விரைவில் வீடு வாங்கும் யோகம் கிட்டும் என்பதும் ஐதீகம். மூல நட்சத்திர நாட்களில் வெற்றிலை மாலை வடைமாலை ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபட்டால் காரியத்தடைகள் அகலும் என்பதும் ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆஞ்சநேயரை தரிசனம் செய்தால் அவர் அருள் கிடைத்து வாழ்வில் மேன்மை அடைவீர்கள் என்பது உறுதி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.